நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு யாருக்கு பணம் பற்றாக்குறை, இல்லை வருமானம் போதிய அளவுக்கு இல்லை, இல்லை விரயம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பணம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய இரண்டாம் பாவம் தான். இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்கிறப்போ நம்மளுடைய குடும்பம் ப்ளஸ் நம்மளுடைய இன்கம், வருமானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னம், லக்னாதிபதி அப்படிங்கிறது நீங்கள், உங்களோட உயிர். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் தொடர்பு இருக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது கொடுப்பின பிராப்தம் அப்படிங்கிறதுனால தான். லக்னங்கிறது உயிர், ஆத்மா அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம். இந்த லக்னாதிபதி இரண்டாம் பாவம் அப்படின்னா நம்மளோட வருமானம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். 12ஆம் பாவம் அப்படிங்கிறது விரயம், நம்மளுடைய செலவு. இதில் லக்னாதிபதி உடன் இரண்டாம் அதிபதி 12ஆம் அதிபதி தொடர்பு அப்படிங்கிறது தான். 12ங்கிறது விரயம். லக்னாதிபதி கூட 12ஆம் பாவத்தில் இருந்தாலும் சரி, அது இரண்டாம் அதிபதியோட நட்சத்திர தொடர்பாக இருந்தாலும் சரி, இல்லை இரண்டாம் அதிபதி சேர்ந்து இருந்தாலும் சரி, இதில் 12ஆம் பாவங்கிறது வலுப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 12ஆம் பாவம் வலுப்பட்டுருச்சு அப்படின்னாலுமே, இல்லை அது ஏதாச்சும் ஒரு அசுப கிரக சேர்க்கையாக இருந்தாலும் சரி, அது விரயங்கிறது அதிகமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா 12ஆம் பாவங்கிறது விரயம். 12ஆம் பாவம் பலவீனமாக இருந்தால் நமக்கு விரயம் அந்த அளவுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்போ இரண்டாம் பாவம் வலுப்பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான். இது ஒரு தராசு மாதிரி தான். ஏதோ ஒரு பாவங்கிறது வலுப்பெறும், ஒரு பாவங்கிறது பலவீனமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். லக்னாதிபதியுடன் இரண்டாம் பாவம் தொடர்பு பெற்று 12ஆம் பாவம், இது அதிபதிகளாக இருக்கலாம், இல்லை நட்சத்திரமாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு இது தொடர்பு இருக்குது அப்படின்னா அதுலேயும் 12ஆம் பாவம் வலுப்பட்டுருச்சுன்னா விரயம் அதிகம் அப்படிங்கிறது தான். இரண்டாம் பாவம் வலுப்பட்டுருச்சு அப்படின்னா விரயம் இருக்கும், செலவு வருமானத்தை விட விரயம் குறைவாக இருக்கும் அப்படி எடுத்துக்கணும். இதில் உங்களோட இரண்டாம் அதிபதிக்கு நட்சத்திர அதிபதிகளெல்லாம் நம்ம பார்க்கணும். அதுக்கு ஸ்தானம் பற்ற எப்பயுமே அந்த நட்சத்திரங்கிறது எல்லாமே அது சாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சார அதிபதி, நட்சத்திர அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் லக்னத்துக்கு கேந்திரம், திரிகோணம், இங்கே ஆட்சி, உச்சம், இந்த மாதிரி எல்லாம் வலுப்பட்டிருக்கு அப்படின்னா ஜாதகருக்கு வருமானம் அதிகமாக இருக்குது. அப்போ விரயம் குறைவாக எவ்வளோ இருந்தாலும் நமக்கு தெரியாது. அப்போ விரயத்தை விட வருமானம் அதிகமாக இருக்கும். இரண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்த நட்சத்திர அதிபதி இரண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி எப்பயுமே ஒரு கேந்திரம் இல்லை திரிகோணம், ஆட்சி, உச்சம், அதுவும் அதுக்கு வீடு கொடுத்தோம்னா ரொம்ப ஆட்சி உச்சம் அப்படின்னாச்சுன்னா ரொம்ப அதிகமான இன்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதெல்லாமே அந்த இரண்டாம் பாவத்தோட பலத்தை பொறுத்து இருந்துகிட்டு இருக்கும். இரண்டாம் பாவம் 12ஆம் அதிபதியுடன் சேர்ந்து லக்னமோ லக்னாதிபதியோ தொடர்பு அதிகமாக பெற்றுச்சு அப்படின்னா விரயம் அதிகமாக இருக்கும். இதுலேயும் சனிக்கு 6 8லேயோ இல்லை ராகு கேதுக்கு 6 8லேயோ அமைந்தால் இது ரொம்ப திண்டாட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இதில் நமக்கு எப்பயுமே சுக்கிரன் இல்லாமல் நமக்கு லிக்விட் கேஷ் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரனை பார்க்கணும். இந்த சுக்கிரன் ஏதாவது ஒரு 8ஆம் அதிபதியாகவோ இல்லை 12ஆம் பாவாதிபதியாகவோ அந்த இடத்துல போய் இருந்தாலுமே விரயம் கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு அந்த வருமானங்கிறதே போராட்டமாகி போயிடும். இதில் நீங்கள் எந்த லக்னம் வேணாலும் எடுத்து பாருங்கள், அந்தந்த லக்னத்துக்கு இது தொடர்பு இருக்கும். இப்போ உதாரணமாக மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் தான். செவ்வாய் 12ஆம் பாவமான கும்பத்தில் அமர்ந்தாலோ அதோட அதிபதி சனியுடன் சேர்ந்து அமர்ந்தாலுமே அது விரயம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு ஏதாவது இந்த அமர்ந்த நட்சத்திராதிபதியும் ஒரு நீச்சமாக இருந்தாச்சு அப்படின்னா ரொம்ப அதிகமான விரயமாக இருந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதுக்கு அமர்ந்த நட்சத்திராதிபதி நல்லா வலுப்பட்டிருக்கு அப்படின்னா ஜாதகர் சமாளிச்சுட்டு வந்துடுவார், இல்லை அவருக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். இதே 12ஆம் பாவம் வலுப்பட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உள்ளூரில் இருக்காமல் வெளியூர் போயிடணும், இல்லை விரயம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நீங்கள் எடுத்துக்கணும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.